கணேசாய நமக. முருகாசரணம். விளக்கு வழிபாட்டுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் முழுவதும் கடும் மழை போல உங்கள் வீட்டில் பணமழை பொழிய வேண்டுமா? நிலைவாசலில் இந்த 2 விளக்கை ஏற்றி வையுங்கள் போதும். பணக்கஷ்டம் தீர்வதற்கு வேண்டுதல் வைக்க வேண்டிய மாதம் கார்த்திகை மாதம். ஈசனுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். முருகனுக்கும் முருக பக்தர்கள் மாலை அணிந்து கொள்ளக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை தீபம் அண்ணாமலையாருக்கு ஜோதி ஏற்றக்கூடிய மாதம். கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய மாதம். இப்படி இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். நல்ல மழையை கொடுக்கக்கூடிய காலம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் பெய்யும் மழை போல நம் வீட்டில் பணமழை பொழிய வேண்டும் என்றால் நிலைவாசலில் என்ன தீபம் ஏற்ற வேண்டும் என்று, அந்த தீபத்தில் என்னென்ன பொருட்கள் சேர்க்க வேண்டும் என்பதை பற்றியும் இப்பதிவில் காண்போம். பணம் தரும் கார்த்திகை மாத விளக்கு. சில பேர் வீடுகளிலெல்லாம் மார்கழி மாதத்தில் தான் நிலைவாசலில் தீபம் ஏற்றுவார்கள். ஆனால் கார்த்திகை முதல் நாளிலிருந்து மாலை நேரத்தில் நிலைவாசலில் 2 மண் அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றி வைப்பது குடும்பத்துக்கு அத்தனை நல்லது. கார்த்திகை மாதம் முடிந்தால் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். ஆனால் கார்த்திகை மாதத்தில் மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 2 மண் அகல் விளக்குகள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். சாதாரண பஞ்சுத்திரி போட்டுக்கொள்ள வேண்டும். நிலைவாசலில் சின்ன சின்னதாக 2 தட்டு வைத்து அந்த தட்டுக்கு மேலே இந்த மண் அகல் விளக்கை வைத்து நிலைவாசலில் இருபுறமும் இந்த தீபங்களை அழகாக ஏற்றி வையுங்கள். முடிந்தால் அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒவ்வொரு பூ வையுங்கள், இன்னும் சிறப்பு. இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு எங்கள் வீட்டில் வளமை நிறைய வேண்டும், பிரகாசம் நீடிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைக்க வேண்டும். வீட்டில் செல்வ மழை பொழிய வேண்டும் என்றும் கிரகலட்சுமியிடமும் குலதெய்வத்திடமும் மகாலட்சுமியிடமும் வேண்டுதல் வைத்தால் உங்கள் வீட்டுக்குள் அன்றாடம் பணம் வந்த வண்ணம் இருக்கும். இந்த விளக்கில் நாம் போட வேண்டிய அற்புதமான 3 பொருட்கள் இருக்கிறது. மூன்றுமே மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடியது, வாசம் நிறைந்தது. அவை ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம். இம்மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைத்து பொடி செய்து ஒரு டப்பாவில் போட்டு காற்று வெளியில் போகாமல் மூடி வைத்து விடுங்கள். நிலைவாசலில் விளக்கு ஏற்றுகிறீர்கள் அல்லவா, அந்த எண்ணெயில் 2 அல்லது 3 சிட்டிகை இந்த பொடியை போட்டு தீபமேற்றி பாருங்கள். இந்த வாசம் நல்ல தேவதைகளையும் மகாலட்சுமியையும் வசியம் செய்து உங்கள் நிலைவாசலில் நிரந்தரமாக அமர வைக்கும். உங்கள் வீட்டுக்குள் வறுமையை நெருங்கவே விடாது. அத்தனை அருமை அற்புதம் வாய்ந்த விளக்கு இது. இந்த 2 விளக்கும் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை நேரத்தில் எந்த வீட்டு நிலைவாசலில் ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் நிச்சயம் பண கஷ்டம் நீங்கும் என்பதுதான் நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் ஏற்றி பாருங்கள். கார்த்திகை மாதம் முடிவதற்குள் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு இது.